Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வார்த்தை சில மேன்மைகளை கொண்டு வரப்போகிறது. கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிற சில மாற்றங்களினாலே நம்மை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அவர் விரும்புகிற சூழ்நிலைக்கு நாம் வரும் பொழுது நாம் எதை விரும்புகிறோமோ அதை விட அதிகமாய் அவர் செய்வார். இன்றைக்கு நாம் சோர்ந்து போயிருக்கிறோம், பலவீனப்பட்டிருக்கிறோம், உடைந்து போயிருக்கிறோம், நொறுங்கி போயிருக்கிறோம். இதற்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை மாற்றுவது மாத்திரமல்ல, அந்த காரணத்தை நாம் ஜெயித்து இனி அந்த சூழ்நிலைக்குள் போகாதபடிக்கு கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயம் கொடுக்கிற ஒரு வழியை காட்டுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். 109ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் சிநேகிதத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். தாவீதுக்கு அநேக விரோதிகள், அவனை பிடிக்காத ஜனங்கள், அவனை சிங்காசனத்தின் மேன்மைக்குள் கொண்டு போகக்கூடாதபடிக்கு அவனை அநேகர் பகைத்தார்கள், விரோதித்தார்கள். சவுல் அவனை கொல்லும்படிக்கெல்லாம் வந்தான். இந்த எல்லா யுத்தத்தின் மத்தியிலும் அவனை சிநேகிக்க வேண்டிய ஜனங்கள் அவனுக்கு பிரியமில்லாமல் அவனை விரோதிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் தாவீதை பாருங்கள், அவர்களை விரோதிக்காமல், அவர்களை பழிக்கு பழி வாங்காமல், அவர்களுக்கு சரிக்கு சரி கட்டாமல் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, அவர்கள் என்ன சொன்னாலும் தாவீது பயப்படவில்லை. அது மாத்திரமல்ல, அவர்களை குறித்து அவன் கவலைப்படவும் இல்லை, அவன் சோர்ந்து போகவும் இல்லை. பதிலாக தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். காரணம், தன்னை விட தேவன் பதில் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவன், அதாவது தாவீதை விட தேவன் சரிக்கு சரி கட்ட வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதை ராஜாவாக்குவதற்கு யாருக்குமே இஷ்டமில்லை. 12 கோத்திரத்தில் யூதா கோத்திரம் மாத்திரமே அவனுக்கு ஒரு சாதகமாய் காணப்பட்டார்கள். மற்ற எல்லாரும் தாவீதுக்கு விரோதமாக இருந்தார்கள். அவருடைய சொந்த குடும்பத்திலிருந்து கூட சில விரோதங்கள் வந்தது. இன்றைக்கு கூட அதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கூட, உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் சொந்த குடும்பத்திலே, எந்தெந்த விதத்திலே உங்களை அன்பு காட்ட வேண்டிய, நேசிக்க வேண்டிய, உங்களை சிநேகிக்க வேண்டிய பெற்றோர், கூட பிறந்தவர்கள், கணவன் மனைவி, அவர்கள் வீட்டார், இன்றைக்கு உங்களிடத்தில் எல்லாம் ஒன்றாயிருந்து எல்லாம் அவர்கள் சிநேகித்து பேசினவர்கள் கூட இன்றைக்கு எதிராக மறைமுகமாக நேரடியாக விரோதித்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு உண்மையான அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஹல்லேலூயா. நாம் பாவிகளாயிருக்கையில் நமக்காக சிலுவையில் ஜீவனை கொடுத்த அந்த அன்பை விட வேறு எந்த அன்பும் பெரிதாய் அல்ல இந்த உலகத்திலே. அந்த இயேசு கிறிஸ்துவின் சிநேகத்தை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இன்றைக்கு சோர்ந்து போகக்கூடாது. ஐயோ இப்படி பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, இனி ஏன் நான் வாழணும், இனி ஏன் இந்த வீட்டில் இருக்கணும், எனக்கு வாழ்க்கையை பிடிக்கல, வாழ பிடிக்கலன்னெல்லாம் நாம் இன்றைக்கு நாமவே சில முடிவை எடுத்து மற்றவர்கள் வார்த்தை கேட்டு மனம் உடைஞ்சி அப்படியே நம்மையே நாம் அப்படியே வேதனைக்குள்ளாக்கி கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக ஆண்டவர் பாருங்கள், அவர் வார்த்தையை நமக்கு அனுப்புகிறார், அவருடைய பலனை அனுப்புகிறார், தைரியத்தை அனுப்புகிறார். எப்பொழுது? நாம் ஜெபிக்கும் பொழுது. நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். மற்றவர்கள் என்ன வேணா பேசட்டும், எதை வேணா சொல்லட்டும், இல்லாத பொல்லாத சொல்லி பல வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிற காரியங்களாம் சொல்லி குற்றம் சாட்டட்டும். அவர்களுக்கு சில பழிவாங்குதல் இருக்கிறதுனால நாம் ஆண்டவரை அறியாத காலத்தில் செஞ்சதெல்லாம் அவர்கள் மனதில் வைத்து பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தரோ நம்மை ரட்சித்து பாவ மன்னிப்பை கொடுத்து அவர் மன்னித்து புதிதான பிள்ளைகளை மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே கவலைப்படாதிருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அநேகர் இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்க. கண்களை மூடி இப்பொழுது ஒப்பு கொடுங்க. நாம் இன்றைக்கு ஜெபத்திலே நம்மை அர்ப்பணிக்கலாமா? பரலோக பிதாவே, நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்ற வார்த்தை கொண்டு எங்கள் வாழ்க்கை ஒரு புதுப்பித்தலை கொண்டதற்காக நன்றி. இப்பொழுது சோர்ந்து உடைந்து நொறுங்கி ஆண்டவரே வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு ஆண்டவரே பலவீனம் பலவீனம் என்று சொல்லி சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் மத்தியிலும் நீர் தாமே இப்பொழுது உம்முடைய வார்த்தை அனுப்பியிருக்கிறீரப்பா. என்னென்ன மனுஷ வார்த்தைகள், சத்துருக்களின் வார்த்தைகள், சிநேகிதங்களுக்கு பதிலாக விரோதிக்கிற காரியங்கள் யார் யார் உள்ளத்தை கலங்க பண்ணினதோ வேதனைப்படுத்தினதோ இப்பொழுது அந்த உள்ளங்களெல்லாம் கர்த்தர் திடப்படுத்தி தைரியப்படுத்தி ஜெபிக்கவையும் ஜெபிக்கவையும். கல்வாரி சிலுவைகளுக்கு போவதற்கு முன்பாக கெத்செமனேயிலே நீர் தாமே எல்லாரும் உம்மை ஆண்டவரை வேதனைப்படுத்தும் பொழுது, எல்லாரும் உம்மை விட்டு ஓடின பொழுது கூட நீர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தீரே. கல்வாரி சிலுவையில் எல்லாரும் உம்மை நிந்தித்த பொழுது கூட நீர் மன்னியும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தீரே. அந்த சுபாவத்தை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க, எல்லா காரியத்துக்காக ஜெபிக்க உதவி செய்யும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. நாங்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நிச்சயம் நாங்கள் உமது நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். God bless you.